ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணையின் இல்லத்தில் பெருத்த அவமானத்தை பெற்று விட்டனர் தங்கமே. உன்னுடைய துணை அவருடைய இல்லத்தில் சென்று மிகவும் அனைவராலும் அவமானப்பட்டு வந்துவிட்டார். உன் துணையின் இல்லத்தில் உள்ளவர்களும் அப்படியே செய்து விட்டனர் தங்கமே. உன் துணையின் இல்லத்தில் உள்ளவர்கள் ஒருவரிடம் சென்று உன்னை பற்றி கூறினர். அவர்கள் கோபப்பட்டு, இனி அவளை பற்றி பேச உங்களுக்கு தகுதியே இல்லை, அவள் மிகவும் நல்லவள் என்று உனக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு நல்ல அவமானத்தை பெற்று தந்துவிட்டார் தங்கமே. அது வேறு யாரும் இல்லை, உன்னுடைய நெருங்கிய தோழிதான். உன் துணையின் இல்லத்தில் உள்ளவர்கள் அனைவரும் இவளால் அவமானப்பட்டு இப்பொழுது நிற்கின்றன. உன்னுடைய தோழி உன் மீது மிகுந்த பாசத்தோடு இருக்கின்றாள் தங்கமே. உன்னால் என்னை பார்க்க நேரடியாக வர முடியவில்லை என்றால் நிச்சயம் நீ மனதார நினைத்தாலே நான் வருவேன். சில நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் போராட்டங்களை கண்டு மனம் வெம்பி தவிக்கின்றாய். உன் வாழ்க்கை துணை உன்னிடம் புரிந்து கொள்ளாமல் நடப்பதை பார்த்து உன் மனம் வாடுகின்றது. வீட்டு சூழல் பிரச்சனைகள் காரணமாக மனம் வாடி தவிக்கின்றாய். கூடிய விரைவில் இந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். உனக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணைவருக்கும் ஒற்றுமை மேம்படும். இப்பொழுது இருக்கிற பிரச்சனையை வைத்து எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காதே தங்கமே. கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்வில் கலங்கி நிற்கும் கால சூழ்நிலைகள் உனக்கு ஏற்றாற்போல் மாறும். நம்பிக்கையோடு என்னை வணங்கினாய். அந்த பக்திக்கு ஈடாக உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை நான் அள்ளித் தருவேன். உன்னை நிம்மதியாக வாழக்கூட கூடாது என்பதற்காக சில தீயவர்கள் உனக்கு இடையூறாக இருக்கிறார்கள் என்று மனம் நொந்து வாடுகின்றாய். புரிகின்றது தங்கமே. உனக்கு அவர்கள் செய்யும் தீவினையால் நீ எவ்வளவு சிரமப்படுகிறாய் என்பதை அவர்கள் பார்த்து கொண்டு அவர்கள் நினைத்த காரியம் நடந்துவிட்டது என்று பூரிப்போடு இருக்கின்றார்கள். உந்தன் கர்ம வினையை அழிப்பதற்காக அவர்கள் உனக்கு கெடுதல் செய்கிறார்கள் என்பது அவர்களுக்கு புரியவில்லை.
நீ விடும் கண்ணீர் கரைந்து ஒவ்வொரு நொடியும் உன் கர்ம வினை அகன்று கொண்டு இருக்கின்றது. எத்தகைய சூழ்நிலையை உனக்கு மற்றவர்கள் தந்தாலும் அத்தகைய சூழ்நிலைகளில் இருந்து உன்னை கை தூக்குவதற்காக உன் கரங்களை பிடித்து உள்ளேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே தங்கமே. நிச்சயம் உன் மனதில் இருக்கும் பாரத்தை போக்கி தைரியத்தை தந்து நான் அருள்வேன். அந்த தைரியம் உனக்குள் இருப்பது நான் தான் என்பதை நீ உணர்த்தி விடுவாய். உன் சோதனைகள் அனைத்தும் நீ வீழ்வதற்காக அல்ல, புது வடிவம் எடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வதற்காக. இந்த காலமும் உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாக இருப்போம். தயங்காதே, முன்னேறி வா, நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.